ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கத்திரிக்காய் அறுவடை பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வகை வகையான கத்திரிக்காய் அறுவடை காமிச்சிருக்கிறேங்க. நிறைய காய் அறுவடை பண்ணி காமிச்சிருங்க. அதாவது பச்சை கா அவரைக்காய், பர்பிள் அவரை, டபுள் கலர் அவரை, அந்த மாதிரி எல்லா அவரைக்காயும் இதில் மூக்குத்தி அவரை, சிறகு அவரைன்னு எல்லா காயும் காமிச்சிருக்கிறேங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் கொடுங்க. ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நீலவாரி கத்திரிக்காய் கட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் செடி இந்த இடத்துல எடுத்து லைன் ஃபார்ம் பண்ண பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நோவு கட்டுப்பட்டுருக்குதுங்க. அதாவது அந்த கள்ளிப்பூச்சி வந்து இப்போ கட்டுப்பட்டுருக்குதுங்க. இப்போ நிறைய காய், நிறைய பூவு எல்லாமே எடுத்து சூப்பராக இப்போ வச்சுருக்குதுங்க. உங்களுக்கு வந்து செடியினுடைய இப்போ எப்படி இருக்குது செடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு கார்டன் டூர் கொடுக்குறேங்க. அதில் உங்களுக்கு கத்திரிக்காய் செடியும் கவர் பண்ணியிருக்கிறேங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் ரொம்ப விருப்பப்படுறவங்க கத்திரிக்காய் வீடியோவை பாருங்கள். அதாவது கத்திரிக்காய் அறுவடையும் பார்க்க சரிங்க, கத்திரிக்காய் செடியை விரும்புகிறவங்களும் சரி, அவங்களுக்கு இந்த வீடியோங்க. அப்புறம் ஒரு கமெண்ட் வந்திருந்ததுங்க, இந்த மாதிரி வந்து லிக்விட் தண்ணி பற்றி என்னன்னு எங்களுக்கு தெரியல, என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாழக்கிழமை அந்த வீடியோ கொடுக்குறேங்க. பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க பாருங்கள்.
அழகாக இருக்குது பாருங்க காய், நீள வாக்கில். இந்த மாதிரி ஒத்தையாக வைக்கும் போது கொஞ்சம் பெரிய சைஸாக வைக்குதுங்க. இது விதைக்கி விட்டுடலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா கொத்து கத்திரி தாங்க, நல்லா பெருசாகிடுச்சிங்க. இதுவும் விதைக்க இருக்கட்டும். இங்கே இருக்கிற கத்திரிக்காய் உட்காந்து கத்திரிக்காய் செடி பார்த்தீங்கன்னா இப்போ இளஞ்செடி நல்லா அழகாக வளர்ந்துட்டு வருதுங்க. தரையில் வச்சுங்கிற செடியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இப்போ காய் வைக்குதுங்க. இதுக்கு இதுக்கு அடுத்த பேட்சுங்க தரையில் வச்சுங்கிற பேட்ச். காய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான காய்ங்க. அதாவது பேட்ச் பை பேட்சாக பேட்ச் பை பேட்சாக நம்ம வந்து கத்திரிக்காய் செடி வளர்த்துறோம். பச்சை கத்திரிக்காய் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்க. குட்டியாக வளைஞ்சிட்டு இருக்குது பாருங்க. நல்லா ஒரு பதார் மாதிரி ஆயிடுச்சுங்க கத்திரிக்காய் செடியும். இப்போ நிறைய பிஞ்சு வச்சிருக்கு பாருங்க. நீல குண்டு கத்திரிக்காய் நிறைய பிஞ்சு இருக்குது பாருங்க. பெரிய சைஸாக இருக்கிறத மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்க, பிஞ்சு அழகாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி பழுத்த இலையாக இருந்தால் கட் பண்ணிவிடுங்க.
நீலக்குண்டு கத்திரிக்காய் பரவாயில்லைங்க, சூப்பராக கொடுக்குதுங்க. தொத்துல விடுறது இல்லைங்க இந்த ரகமும் சூப்பராக இருக்குது பாருங்க. கத்திரிக்காய் தொத்துல இல்லாத நல்லா இருக்குது பாருங்க. கலரும் அவ்வளோ ஒரு சூப்பரான கலருங்க இது. எனக்கு இந்த கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்குங்க. அதாவது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க, பார்க்கறதுக்கும் அவ்வளோ அழகுங்க இந்த கத்திரிக்காய். பாருங்க, இது விதைக்கே விட்டுட்டோம் பாருங்க. நல்லா இது வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னும் பெருசாகுங்க. இதே இப்போ சாப்பிட்ற திட்டம் தாங்க இந்த கத்திரிக்காய். ஏன்னா இது பாருங்க நல்லா இருக்குது பாருங்க. இது அறுத்து பார்த்தோம்னா செதை பிடிப்பா நல்லா இருக்குங்க. இன்னும் விதை இதில் முத்தி இருக்காதுங்க. இது பார்த்தீங்கன்னா விதைக்கு ரெடி ஆகும்போது பார்த்தீங்கன்னா சுத்தமாக அப்படியே லைட்டு ஒயலட் கலர்ல மாறிடுதுங்க. இது நல்லா இன்னும் பால் மாதிரி ஆகுங்க இந்த கத்திரிக்காய். உங்களுக்கு இது அப்படியே விதைக்கு விட்டு நான் காட்டுறேன் பாருங்க. ஏற்கனவே பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குங்க. விதைக்கு விட்டு எடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. ம் சூப்பரான கத்திரிக்காய்ங்க. இதுவே பார்த்தீங்கன்னா கால் கிலோ வருங்க. அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குதுங்க. நீலக்குண்டு கத்திரிக்காயே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு செடி இருக்குதுங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இதுதாங்க அதிகமாக இப்போ காய் வைக்கிறது பாருங்க. நல்லா பிஞ்சு பாருங்க, ஒரு ஏழு எட்டு பிஞ்சு இருக்குதுங்க. இத்தாலியும் பிளாக் பியூட்டியும் பார்த்தீங்கன்னா சரி அப்படியே விதைக்கே விட்டுலான்னு விட்டுட்டோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கொத்து கத்திரி தாங்க. இதுவும் விதைக்கே விட்டுட்டோங்க. இதில் ஒன்று மட்டும் கறி பறிச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க கத்திரிக்காய். இதுவும் பாருங்க விதைக்கு தாங்க விட்டுருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விதைக்கி விட்டுட்டேங்க. இப்போ கொத்து கத்திரி நிறைய பேர் விதைக்கு கேட்கறதுனால விதைக்கி விட்டுட்டேங்க. இதுவும் பாருங்க கொத்து கத்திரி தாங்க. சூப்பராக விதைக்கு விட்டோம் பாருங்க. இந்த மாதிரி நல்லா திருப்தியான காயை நம்ம அறுவடை பண்ணும்போது உண்மையிலேயே முளைப்புத்திறன் சூப்பராக இருக்குங்க. வாங்க அடுத்தது அவரைக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒரு வரி நில கத்திரிக்காய் இருக்குதுங்க. இதுவும் நல்லா கொடுத்துட்டு வருதுங்க. இதையும் தூக்கி வைக்கணுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. வாங்க பச்சையிலே பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் பாருங்க, எவ்வளோ அழகாக ஓரம் பார்டர் கட்டி இருக்குது பாருங்க. இந்த ரகம் வேறங்க.
இன்னொரு இப்போ டபுள் கலரில் பார்த்தீங்கன்னா அது பிங்க் கலர் பார்டர் வருதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் பார்டருங்க. அவரையிலே பார்த்தீங்கன்னா நம்ம நாலு ரகம் வச்சுருக்குறோங்க. இங்கே பாருங்கள், இந்த செட்டையை அப்படியே எறும்பு சாப்பிட்டுருச்சுங்க. பாருங்கள், எறும்பு அப்படியே அவரைக்காயை கூட விட்டு வைக்க மாட்டேங்குதுங்க. எப்படி சாப்பிட்டு வச்சுருக்குது பாருங்கள். நானே நேற்று சாயந்தரம் தாங்க பார்த்தேன், எறும்பே ஒரு கொத்தை காலி பண்ணிடுச்சுங்க. நம்ம பார்க்காத விட்டோம்னா இது ஒரு பிரச்சனை வருதுங்க. மூக்குத்தி அவரை பாருங்க, பறிக்கலைன்னா நம்மளுக்கு அப்படியே விதைக்கு வந்துடுதுங்க. ஒரு ரெண்டு நாள் விட்டோம்னா கூட விதைக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக முத்தி போச்சு பாருங்க. இந்த மூக்குத்தி அவரையை வந்து என்னால் பறிக்கவே முடியலைங்க. பாருங்க, இந்த இந்த அவரைக்கும் இந்த அவரைக்கும் வித்தியாசம் பாருங்க. இதுவும் பாருங்க, எறும்பு ரவுண்டு கட்டுதுங்க இந்த இந்த அவரையும் பாருங்க. உங்களுக்கு பாருங்க வித்தியாசத்தை காட்டுறேன் பாருங்க. இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க. எது அழகாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா எனக்கு இதுதாங்க ரொம்ப பிடிச்சது. கலர் பிங்க் கலராக இருக்கிறதுனால சூப்பராக இருக்குதுங்க பார்க்க. இது வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயலட் கலர் வர்றதுனால, வயலட் கலர் இல்லைங்க, பர்பிள் கலர் வர்றதுனால கொஞ்சம் இப்படி இருக்குது. வாங்க அந்த பக்கம் போயிடலாம், அந்த பக்கம் போயிடலாம் வாங்க. இதுவுமே நல்லா அதே மாதிரி தாங்க, நல்லா கொத்து கொத்தாக வைக்கிதுங்க பூ. எதுவும் மாற்றம் இல்லைங்க, இதுக்கு அதுக்கு எந்த மாற்றமும் கிடையாதுங்க. ஆனால் கலர் மட்டும்தாங்க வித்தியாசம். இதெல்லாம் நான் இன்னும் விதைக்க கூட ஆரம்பிக்கலைங்க. இப்போதைக்கு ஒரு ரெண்டு அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விதைக்கு விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறேங்க. ஏன்னா நிறைய பூ எடுக்குதுங்க, அதனால சரி கொஞ்சம் லேட்டாகவே விதைக்கு விட்டுக்கலாம் அப்படின்ட்டு காய் கட் பண்ணுறேங்க. ஏன்னா எறும்பு விட மாட்டேங்குதுங்க, பூரா அப்படியே விதையை கடித்து சாப்பிட்ருதுங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இன்னும் இங்கே இருக்குது பாருங்க, சூப்பரான காய்ங்க. விதை பார்த்தீங்கன்னா இப்போ இதில் கொட்டை இல்லைங்க. கொட்டை இருந்தால் விதைக்கு விட்டுட்டு போங்க, கொட்டை இல்லை, அதனால தான் சரியா பறிச்சிடலான்ட்டு பறிக்கிறேங்க. இந்த காயில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா கொட்டை சரியாக ஊற மாட்டேங்குதுங்க இதில். அதனால கொட்டை இருக்கிறத பார்த்து நம்ம விதைக்கு விடணுங்க. பாருங்க என்ன அருமையாக இருக்குது பாருங்க, பார்டர் சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா இலசுங்க காய், நல்லா உள்ளே உள்ளே இருக்குதுங்க. கையை வச்சுட்டு வர்றது.
காய்க்கு பார்த்தீங்கன்னா லிக்விட் தண்ணி மட்டும் கொடுத்தோம்னா போதுங்க. இப்போ ஆட்டேரு கொடுத்ததுக்கும் இந்த லிக்விட் தண்ணி ஊற்றுறதுக்கும் இப்போ நல்ல ரிசல்ட்டுங்க கொடிங்க. அதாவது இந்த அளவுக்கு ரிசல்ட் வரும்னு நானே எதிர்பார்க்கலைங்க, அப்படி தாங்க சொல்லணும். வீடியோவுக்கு நல்லா ஆதரவு கொடுக்குற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கமெண்ட் கொடுக்குறவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. உண்மையிலே கமெண்ட்டில் நிறைய என்ஜாய் பண்ணி கமெண்ட் கொடுக்குற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. எல்லாருமே நீங்கள் அறுவடை பண்ணி இருந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அதை என்ஜாய் பண்ணி கமெண்ட் கொடுத்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. திருச்சி பிரேமலதாவாக இருக்கட்டும், நிறைய பேருங்க, அல்லி சுப்பிரமணிய சிஸ்டராக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா லட்சுமி சிஸ்டராக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணி கமெண்ட் கொடுத்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. அஜித்தாவாக இருக்கட்டும், கேர் பண்ணுறதும் ரொம்ப பிடிச்சதுங்க. ஒரு கமெண்ட் கூட வந்திருந்ததுங்க, கைக்கு ப்ளவுஸ் போட்டு நீங்கள் வந்து மண்ணை வந்து கலரி விடுங்க, கை கண்ணாடி சீல் எதுனா இருக்க போகுது பார்த்து நீங்கள் வந்து உஷாராக வேலை செய்யுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேரிங்கும் அந்த கமெண்ட்டில் வந்திருந்ததுங்க.
ஜானி சிஸ்டராக இருக்கட்டும், இந்த மாதிரி நெ சொல்லிகிட்டே போகலாங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதுக்கே எனக்கு ஒரு தனி வீடியோவாக நான் போடணுங்க, அந்த அளவுக்கு பேர் இருக்குதுங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.
அவ்வளோ ஒரு சந்தோஷங்க எனக்கு அதை படிக்கும்போது. எறும்பு தாங்க இப்போ ரவுண்டு கட்டுது அவரைக்காயை. எறும்புக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கணுங்க. கத்திரி செடி பவுட்ரு தான் லைட்டாக தூவி விடலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா எறும்பு அவரைக்காய்க்கு வந்துடுச்சுனாவே கொட்டையெல்லாம் சாப்பிட்ருங்க. பாருங்க, கையில் பிரித்து நான் வச்சுட்டு வரேன். அதாவது உங்களுடைய கேரிங்க்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கமெண்ட்டை கொடுத்தவங்களுக்கு உண்மையிலே நான் வந்து ரொம்ப பாசத்தோடு உங்களுக்கு வந்து நான் நன்றி சொல்கிறேங்க. கொடிங்கெலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குதுங்க. கொடிங்க வந்து இன்னுமே நம்மளுக்கு காய் கொடுக்குங்க. இந்த மாதிரி பச்சை பசேன்னு கொடி இருக்கிற வரைக்கும் காய்க்கு பஞ்சம் வராதுங்க. கொடி காய காய தாங்க நம்மளுக்கு வந்து காய் காய் கொஞ்சம் அறுவடை வந்துருங்க. கொடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா பச்சையாக இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. கைக்கு ப்ளவுஸ் போட்டிருந்தாங்க நானும் வேலை செய்வேன். இருந்தாலும் ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ் வந்து போகிறதுக்கு டைம் இல்லாததுனால இல்லை நான் வந்து ஏதோ ஒரு வேலைக்கு செய்யறதுக்கு வருவேங்க. அப்புறம் சரி இந்த வேலையை செஞ்சிடலாம் அப்படின்ட்டு ஆரம்பிச்சிருவோங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சாதான் கைக்கு ப்ளவுஸ் போட மாட்டேங்க. மற்ற நேரத்தில் நம்ம இந்த வேலை செய்கிறோம் அப்படின்னு முன்னாடியே நான் பிளான் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக ப்ளவுஸ் போட்டிருந்தாங்க நான் வேலை செய்வேன். அது பிளான் பண்ணாத இருக்கும்போது தான் நான் ப்ளவுஸ் போடுறது இல்லைங்க. அந்த மாதிரி தான் அதை வந்து ஒவ்வொரு வீடியோவில் அப்படி வந்துருங்க. மூக்குத்தி அவரை பாருங்கள், கலர் பாருங்கள், என்னம்மா கலர். இருங்க உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன்.
சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர், என்னமா கலர் பாருங்கள். நான் உண்மையிலே இந்த மூக்குத்தி அவரை கலர் தாங்க டாப். நிறைய பாருங்கள் விதைக்கு அப்படியே ரெடி ஆக்கிச்சு பாருங்க. பாருங்க, அதாவது கொஞ்சம் விட்டோம்னா கூடமே இது விதைக்கு ரெடி ஆயிடுதுங்க. நம்ம இந்த மாதிரி பார்த்து பார்த்து பறிச்சுட்டே இருந்தோம்னா கரெக்டாகிடுதுங்க. நான் வாரத்துக்கு ரெண்டு டைமு மூணு டைம் தாங்க அறுவடை பண்ணுறேன். அதனால் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பார்க்காததெல்லாம் பார்த்தீங்கன்னா முத்திடுதுங்க. காய் வந்து நிறைய இருக்கிறதுனால டைம் பார்த்தீங்கன்னா நிறைய இழுக்குதுங்க. கொஞ்சம் நானும் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துருந்தாங்க இருக்கேன். உங்களுக்கு காய் அறுவடையும் காட்டணுன்றதுனால தாங்க நான் வந்து கொஞ்சம் கவர் பண்ணி காட்டுறதா இருக்குது. ஏன்னா அதையும் நிறைய பேர் விரும்புகிறீங்க, காய் அறுவடையை பார்க்கவும் நிறைய பேர் விரும்புகிறீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேண்டி நான் வந்து கொஞ்சம் டைம் ஒதுக்கி போடுறேங்க. கை ரப்பிக்கிச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா வரையும் கலந்து இருக்குதுங்க கையில். கைக்கு கிடைக்கிறத ப அறுவடை பண்ணுறோங்க. இப்போ லட்சுமி சிஸ்டர் ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, திராட்சை கொடிக்கு புண்ணாக்கு கொடுக்கறத பற்றி சொல்லியிருந்திருப்பேங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து புண்ணாக்கு கொடுக்கறத கொஞ்சம் காட்டுங்க, நாங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக காட்டுறேங்க. இப்போ தான் திராட்சை அறுவடை பண்ணதுனால இப்போ நான் உங்களுக்கு அடுத்த வாரத்தில் அந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு காட்டுறேங்க. அடுத்த வாரம் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ வந்துருங்க. இந்த அவரைக்கொடியில் இருக்கிற எறும்பு வேறு மேலே ஏறிக்குதுங்க ஏறிக்குதுங்க. அது வேறு ஒரு பக்கம் கடிக்குதுங்க. செடி வளர்க்குறதுல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா எறும்பு தொல்லை தாங்க ஜாஸ்தியாகுது. வேறு எதுனாவா இருந்தால் கூட சமாளிச்சிடலாங்க, எறும்பு கடிக்கிறது தாங்க சமாளிக்க முடியாது. பாருங்க எவ்வளோ அழகாக எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க காய்.
கத்திரிக்காய் அறுவடை பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் இப்போதைக்கு நான் போட்டிருக்கிறேங்க. பார்ட் டூவாக உங்களுக்கு வந்து சனிக்கிழமை வருதுங்க. சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா தட்டு பெரிய அறுவடைங்க, மிஸ் பண்ண வேண்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இதனுடைய தொடர்ச்சி உங்களுக்கு வந்து சனிக்கிழமை பார்ட் டூவாக கொடுக்குறேங்க. ஏன்னா நிறைய இன்னும் காய் வந்து அறுவடை பண்ணுறது இருக்குதுங்க. அதனால் டைம் நிறைய ஆகுதுன்றதுனால நான் கட் பண்ணிட்டுருங்க. சனிக்கிழமை பார்ட் டூ கண்டிப்பாக பாருங்கள். அடுத்த வீடியோ வியாழக்கிழமை லிக்விட் தண்ணி பற்றி கேட்டவங்களுக்கு வியாழக்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.